பாட்டு தொகையும் படித்திடுங்க, பாரில் நல்லவராக வாழ்ந்திடுங்க. பாட்டும் தொகையும் படித்திடுங்க, பாரில் நல்லவராக வாழ்ந்திடுங்க. எட்டு தொகையும் 10 பாட்டும் கற்றுத்தரும் மனிதநேயம் நம் வாழ்வில் மனிதம் வளர்க்குமே. தன்னன்னான தன்னன்னான. என் தாய் தமிழை வணங்கி வாகை தமிழ்ச்சங்கத்தின் குடும்ப உறுப்பினர்களாகிய உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். உங்களை எல்லாரும் நம்ம ஒரு குடும்பம், வாகை குடும்பம். வாகை குடும்பம் ஒன்றாக குழுமி உள்ளதை நினைத்து பெருமிதம் கொள்கிறேன். முதற்கண் இவ்வளோ ஒரு சாதனை நிகழ்வு. ஏன்னா கடந்த ஆண்டு திருச்சியில பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்வாண்டு பெருமைக்குரிய ஒரு இயற்கை வளம் பொருந்திய பகுதியில சிறப்பான ஒரு பள்ளி மைதானத்துல, பள்ளி அரங்கில் இந்த இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா வெற்றி நடை வீரநடை போட்டு கொண்டிருக்கிறது. அதை எண்ணி நான் மகிழ்வோடு நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய அந்த ஒருங்கிணைப்பு குழுவினர் அனைவருக்கும் முதற்க நெஞ்சார்ந்த நன்றி. ஏனென்றால் ஒரு பல்கலைக்கழகம், ஒரு கல்லூரி எடுத்து செய்யக்கூடிய ஒரு முன்னெடுப்பை ஒரு vaagaitamilsangam சிறப்புற செய்து கொண்டு சாதனை படைத்து வருகிறது. அதை எண்ணி நான் மகிழ்வோடு இந்த வேளையில், அதை விட இந்த சாதனைக்கு நீங்க தான் அடிக்கல், இவ்வளோ பேரும் அடிக்கல், இவ்வளோ பெரிய ஒரு சாதனை நிகழ்வு நடந்தேறி கொண்டிருக்கிறதற்கு இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு அடிக்கல்லாக இருந்திருக்கிறீர்கள். இந்த வேளையில் உங்களுக்கும் நான் மனமார்ந்த வாழ்த்துதலையும் நெஞ்சார்ந்த நன்றியையும் நான் உரித்தாக்குகிறேன். கடந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா அந்த திருச்சியில இதே போல திரளான கூட்டத்தோடு முதல் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இன்னைக்கு அதை விட இன்னும் திரளான கூட்டத்தோட உங்களுடைய பேர் ஆதரவோட உங்க அனைவருடைய ஒத்துழைப்போட, ஏன்னா நீங்க அனைவரும் இதுல ஒரு உறுப்பினர், அனைவரும் இதுல நம்ம நான் தான் சொன்னேன், இது வாகை குடும்பம் என்று சொல்லிவிட்டேன். இதுல வேறுபாடே கிடையாது. நாம் அனைவரும் வாகை குடும்பம், வாகை சூடி கொண்டிருக்கிறோம். இன்னும் வாகை சூட வேண்டும், தொடர்ந்து உங்க பங்களிப்பு வேண்டும். ஏன்னா இங்க இருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா இங்க இப்ப பேசின பிள்ளைகள் எல்லாருமே அவங்க பெரிய அளவுல படிப்பையும் படித்து கொண்டு கல்வி பயணத்தையும் தொடர்ந்து கொண்டு இதுலேயும் எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னார்வலர்களாக நிறைய ஒருங்கிணைப்பாளர்கள் இதுல இருக்கிறாங்க. முதற்கண் அவர்களை வாழ்த்தி போற்றணும். ஏன்னா நம் முன்னோர்கள், அதாவது நான் பாடுனேல, பாட்டும் தொகையும் படித்திடுங்க, பாரில் நல்லவராக வாழ்ந்திடுங்க, 8 தொகையும் 10 பாட்டும் கற்றுத்தரும் மனிதநேயம் நம் வாழ்வில் மனிதம் வளர்க்குமே என்று சொல்லி நீங்க நினைத்து பாருங்களேன். இது இன்னைக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. பல்வேறு பல நபருடைய அறிமுகம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒரு பெரிய குடும்பத்துல இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்து சொல்லி, ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்றி சொல்லி, ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்து சிரித்து கொள்ளுகிறோம். இன்னைக்கு இந்த நிகழ்வு நமக்கு அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஆனா நீங்க நினைத்து பாருங்களேன், நம்ம எதை நோக்கி ஓடுகிறோம்? ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினேன் என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கா என்று பாருங்களேன். ஆனா அந்த மகிழ்ச்சியை நம் வாகை தமிழ்ச்சங்கம் ஏற்படுத்தி தருகிறது. ஏன்னா பல்வேறு பாட பிரிவுகள், பல்வேறு பட்டய வகுப்புகள், ஆளுமையாளர்களை வைத்து அவர்களை ஆளுமை பெற வைக்கக்கூடிய நிறைய சாதனை நிகழ்வுகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. அதை நான் பெருமிதமாக கருதுவதோடு இங்கே இருக்கிற அனைவரையும் தொடர்ந்து உங்களுடைய பங்களிப்பையும் பேராதரவையும் தொடர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க, இன்னும் எதுல சேரலையோ, இப்போ ஒரு பாடம் படித்தவர்கள் அடுத்த ஆண்டு இன்னும் மற்ற வகுப்புகளை பயிலலாம். நீங்க அது மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு பல்கலைக்கழகம் முன்னெடுக்க வேண்டிய பணி இது, ஒரு கல்லூரி செய்ய வேண்டிய பணி இது. அதை தாண்டி வாகை தமிழ்ச்சங்கம் இதை செய்து கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான.